பாஜகவை சேர்ந்த கவுன்சிலர் சொல்லுகிறார். என்ன சொல்றாங்க? ஆமாங்க, சொசைட்டில பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள், மற்றவெல்லாம் தாழ்ந்தவன்.
ஏன் பிராமின் தான் அர்ச்சகர் ஆகணுமா அப்படின்னுட்டு. Yes yes, that is we have to say it with authority. Yes, அப்படிதான்.
டேய், இந்த பாடி ஏத்துமா எங்காவது எரிங்கடா.
முதல்ல நீங்க சொன்ன பொண்ணு ஒரு கிரிமினல் பைத்தியம். அது சொல்றது எல்லாமே பொய், அவதூறு, ஆபாசம். இது எல்லாமே யூடியூபுக்கு எதிரானது.
பாப்பாத்தி நாயே நாயன்னு வேற திட்டக்கூடாது.
இப்போ இந்த ஆண்ட பரம்பரை பெருமை பேசியவர்கள் நம்ம எங்க என்ன பண்ண போறோம்?
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? யாருன்னே தெரியல, ஒரு பொண்ணு ஆம்பளைன்னா அழுக கூடாது.
சாமிய தொட்டு பூஜை பண்ற அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம் அவ பூஜை பண்றவாளா கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா.
வீடியோ இருக்கு. இப்போ இந்த ஆண்ட பரம்பரை பெருமை பேசியவர்கள் நம்ம எங்க என்ன பண்ண போறோம்?
அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம்.
என்ன கிண்டலா? புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா, ஆரையும் பாப்போம்.
பாஜக ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் என்று சொல்லக்கூடிய பாஜக அந்த பாஜக கவுன்சிலர் மீது நடவடிக்கை எடுக்குமா?
என் குலத்திற்கே கேவலம். கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை. டேய் டப்பா தலையா, அது என்னன்னு போய் பாருடா. இரு, நானும் வர்றேன்.
அந்த ஏன்னா we believe in rebirth, we believe in karma. அந்த கர்மா அக்கவுண்ட்னால தான் இன்னைக்கு ஒரு குருக்கள் அவ்வளவு வசந்த இடத்துல பிறந்திருக்கார்.
நான் சொல்லல, யார் சொல்றா? உமா ஆனந்த் சொல்றாங்க.
பார்ப்ப டிரைவர், அந்த கிளவிய மறிச்ச வண்டி நிப்பாட்டு.
முடிச்சிடலாம். மற்ற 97 விழுக்காடு இந்துக்களுக்காக அவர்களுடைய மனம் புண்படுத்தப்பட்டு விட்டது என்று சொல்லி இந்த கவுன்சிலரை கட்சி விட்டு நீக்குமா பாஜக? இந்த பஞ்சாயத்துக்கு மத்தியில் தான் இவங்க லட்டு பஞ்சாயத்தை போட்டு உருட்டு உருட்டுன்னு லட்டை பிடிச்சி பூந்தி ஆக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
நாசமா போச்சு.
மாப்பிள்ளைக்கு விஷயம் தெரியாது போல் இருக்கு.
அவன் ஏன் பிராமணனா பிறந்தான் தெரியுமா? பூர்வ ஜென்மத்தில், முன் ஜென்மத்தில் அவன் புண்ணியம் பண்ணியிருக்கான்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா.
முன் ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியவர்கள் இந்த ஜென்மத்தில் பிராமணர்களாக பிறக்கிறார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர் உமா ஆனந்த் சொல்லுகிறார்.
பாத்தாடி வாத்தாளுக்கு நக்கல வெந்த புண்ணுல வெடிய கொண்டாந்து வைக்கிறான்.
பாக்குறதுக்கு டீசெண்டா இருக்கீங்க, ஆனா வார்த்தை மட்டும் தப்பு தப்பா வருது. பொம்பளைன்னு பாக்குறேன்.
உங்களுக்கே தெரியாம உங்களை அடிமையாக்கி ஹிந்துக்களே வாங்கன்னு சொல்லி உங்களை கூட்டு வச்சுக்கிட்டு எந்த எந்த ஹிந்துக்களுக்காக பெரியார் போராடினாரோ அந்த பெரியாரை ஏற்று சண்டை போடுறதுக்கு இப்போ உங்களே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏர் ஓட்டுறவன் இளிச்ச வாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா?
வேண்டாம் அவருக்கு பிள்ளைய பத்தி காண்டாம இருக்கன்னு பேர்.
சாமிக்கு ஒரு சிலை. நான்சென்ஸ். அவ என்ன பண்ணா தமிழுக்கு? அவர் பெண்ணுரிமைக்காக போராடியவர். என்ன பெண்ணுரிமை? யார் கூட வேணா படுத்துக்கோ, யார் கூட வேணா ஓடிப்போ, அதுதான் ஒரு பெண்ணுரிமை.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கு.
முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இந்த ஜென்மத்தில் பிராமணராக பிறக்கிறார்கள் என்று உமானந்த் சொல்லுகிறார். அப்ப முன் ஜென்மத்தில் நரேந்திர தாமோதர தாஸ் பெரும் பாவம் பண்ணியிருக்கிறார்.
இவளை இப்படியே வளர விட்டா நாம வளர முடியாது. பார்க்கலாம், பாத்துற.
முன் ஜென்மத்தில் ராகுல் காந்தி பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கிறார். ஜவஹர்லால் நேரு பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கிறார். ஒத்துப்பீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி, ஃபீல் பண்ணாத.
எல்லாமே விதின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த மக்களோட தலைவிதியவே மாத்த போறவன் நீ. I think you are a man of destiny.
ஒத்துப்பீங்களா நான் கேட்கிறேன்.
வாடினேன் வருந்தினேன் இனி திருந்தினேன் நாராயணா.
உமா ஆனந்த் என்ன சொல்றாங்க? போன ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர்கள் மட்டும்தான் இந்த ஜென்மத்தில் பிராமணர்களாக பிறப்பார். இப்ப பெருமாள் பிராமணர் இல்லை, பார்த்தசாரதி பெருமாள் பிராமணர் இல்லைன்னா அப்ப பார்த்தசாரதி பெருமாளும் முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணாரா? உமானந்த் அப்படி சொல்ல வராங்களா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்ப நாட்டை நான் என்ன வேணாலும் பேசுவேன். குட்டி என்ன தெரியுமா, ரொம்ப சிம்பிள். நீ இதெல்லாம் கேட்காத முதல்ல. அதனால இந்த மாதிரி நீ கேள்வி கேட்பேங்கிறதுனால தான் உன்னை படிக்க கூடாதுன்னு சொன்னோம்.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பவானி பையன் தான்.
எல்லோரையும் தலைவரிடத்திலிருந்து இவர் பேசுகிற போது என்ன சொல்கிறார்? கருணாநிதி என்னை குடிக்க வைத்தார், காமராஜர் படிக்க வைத்தார் என்கிறார். கருணாநிதி குடிக்க வைத்தார் என்று seeman சொல்கிறாரு. 66 seeman பிறந்தார் என்றால் கலைஞர் அவர்கள் மதுவிலக்கை தளர்த்தியது 1971 ஆகஸ்ட் 30. அப்போது இவருக்கு 5 வயது இருக்கும். ஓ, 5 வயதிலேயே seeman குடிக்க தொடங்கி விட்டாரா என்று எனக்கு தெரியாது.
கோவிந்தா, உன் பக்தனை ஏப்பா இப்படி சோதிக்கிற? உனக்காகத்தானே உடம்பெல்லாம் நாம போட்டு வந்தேன். கோவிந்தா கோவிந்தா.
என்னை குடிக்க வைத்தவர் என்றால் 5 வயதிலேயே குடிக்க தொடங்கினீர்களா? அதுதான் இன்னமும் உணர்வதற்கான காரணமா என்று கேட்க தோன்றுமா இல்லையா?
கிழிஞ்சது போ.
யார் உங்களை குடிக்க வைத்தது என்று நீங்கள் சொன்னால் சொல்லியிருக்க வேண்டும். 71 கலைஞர் கொண்டு வந்தார். 74 மறுபடியும் மதுவிலக்கை கொண்டு வந்து விட்டார். அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கிறது. 81 மறுபடியும் மதுவிலக்கை தளர்த்தி மதுவை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். நீ துணிச்சல் இருந்தால் சொல், என்னை குடிக்க வைத்தவர் எம்ஜிஆர் என்று சொல். 66 பிறந்து 81 15 வயதில் seeman குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கலாம், எனக்கு தெரியாது. உங்களை யார் குடிக்க வைத்தார் என்களை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. குடிப்பது நீங்கள்.
நான் எல்லாம் சின்ன பிள்ளையில இப்படி கூட்டு நெஞ்சு போட்டு போய் அப்படியே நோஞ்சானா இருந்தேன். வர்றேன் சொந்தக்கார முறை ஒத்த பணக்கல்லா ஒரு 10 நாளைக்கு வாங்கி ஊத்துப்பா பிள்ளைக்குன்னு.
ஒத்த பண்ண கல்லை ஊத்து உடம்ப தேத்தும்பான். ஒத்த பண்ண கல்லா போட்ட போடுதான் இந்த போடு போடுறேன் பாத்துக்கங்க.
குடிப்பதற்கு ஒரு நாளும் கலைஞர் காரணம் இல்லை. படிக்க வைத்தார் என்று சொன்னால் அவ்வளவு கோவப்பட்டு கேட்கிறார். எங்கள் எல்லோரையும் திராவிட இயக்கம் படிக்க வைத்தது என்றால் கேரளாவில் யாரை படிக்க வைத்தார்கள்? கேரளாவில் திராவிட இயக்கமா படிக்க வைத்தது என்று கேட்கிறார். அது மட்டும் இல்லாமல் seeman இன்னொரு புத்திசாலித்தனமான கேள்வி கேட்கிறார். எங்களை இவர்கள் படிக்க வைத்தார்கள் என்றால் நாங்கள் திருவள்ளுவரை, இளங்கோவடிகளை, கம்பரை படித்தோம், அவரையெல்லாம் யார் படிக்க வைத்தார்கள் என்று கேட்கிறார். அதை அப்படியே வைத்துக் கொண்டு நான் திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறேன். காமராஜர் எங்களை படிக்க வைத்தார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, கேரளாவிலே காமராஜரா படிக்க வைத்தார்? கேரளாவிலே காமராஜரா படிக்க வைத்தார்? அது மட்டுமல்ல, திருவள்ளுவரை, கம்பரை, இளங்கோவை காமராஜர் படிக்க வைத்தாரா? என்ன இது, காமராஜருக்கு ஒரு சட்டம், திராவிட இயக்க தலைவர்களுக்கு இன்னொரு சட்டம்.
புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரே வந்து பௌத்தத்தை தழுவ போகும்போது எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவருக்கு கடிதம் எழுதுனது இருக்கு. எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவருக்கு கடிதம் எழுதுனது இருக்கு.
ஏய் போடா,
என்ன அடிக்கிற மாதிரி ஓங்குற?
அடிச்சிருவேன்டா.
எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவருக்கு கடிதம் எழுதுனது இருக்கு.
நான் தான் சிரிச்சேன்.
சொல்லிட்டு சிரிங்க.
அம்பேத்கர் பௌத்ததை தழுவனது 1956ல, ரெட்டமலை சீனிவாசன் இறந்தது 1945ல. செத்த ஒருத்தர் எப்படி 11 வருஷம் கழிச்சு கடிதம் எழுத முடியும்?
நான் சிரிக்க போறேன்.
ஏய், நம்ம இந்துவே இல்ல, எதுக்குடா நீ மதம் மாறிக்கிட்டு இருக்கிற? நமக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை, நீ எதுக்குப்பா போற அப்படின்னு. அவர் மதம் மாறியதிலும் பயனற்று போயிருச்சு. ஏன்னா சட்டப்படி பௌத்தமும் இந்துவாயிருச்சு. அதுக்குள்ள
பாடுறா, ஹார்ட் ஆபரேஷன் பண்ற டாக்டருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
அடே பேதியில் போவாங்களே, அறிவிருந்து பண்ணுறீங்களா அறிவில்லாமல் பண்ணுறீங்களா தெரிய மாட்டேங்குது மக்கா. மாட்டு கொழுப்பில் லட்டு செஞ்சதுக்கு பரிகாரம்னு சொல்லி மாட்டு மூத்திரத்தை கொண்டு போய் லட்டு கவுண்டர் பூரா சுற்றி தெளித்தா எல்லாம் போயிருமா?
காரணம் புதுசா தான் இருக்கு, ஆனா புரியலையே.
அப்படின்னா மாட்டுக்கறி தின்னுட்டு அப்புறம் மாட்டு கோமியத்தை குடித்தா போயிருமா மக்கா? இல்லை என்னென்ன அநியாயம் பண்ணி இந்த மக்களை ஏமாத்துறாங்க தெரியுமா?
எவ்வளவு பெரிய வேலை பார்த்துட்டு போகுது பத்தியா?
இளைய ஆக்கங்கிட்ட கூவைகளை என்னடா இது அநியாயமாக இருக்குதுங்க. மாட்டோட கோமியத்தை எடுத்துகிட்டு போய் கவுண்டரெல்லாம் தெளித்தா லட்டு வந்து புனிதமாயிருமுன்னு சொல்கிறாங்க. இல்லை இதை வந்து இன்னும் நம்ம மக்கள் நம்பிக்கிட்டு தான் மக்கா இருக்காங்க.
சரணமையப்பா. யோ, இந்த சவுண்டுக்கு விரதம் இருந்து இருமுடியெல்லாம் கட்டணும்பா. நான் சொன்னது வேற சவுண்ட்.
இதெல்லாம் எவ்வளோ கொடுமையான விஷயம் பார்த்தீங்களா? லட்டு தின்னுவோம் மண்டல் எல்லாம் தெளிச்சு விட்டா, மாட்டு கோமி தெளிச்சு விட்டா சுத்தமாயிட்டான் அவன்.
அது காலத்தின் கட்டாயம். இது ஒரு தப்பா?
சாயந்தரமே ஒரு 6 கிலோ பீஃபை வாங்கி ஆக்கி தின்னுட்டு நாளை காலைல மாட்டு கோமியத்தை குடித்தான்னா சுத்தமாயிருவான்.
அப்படியா? எப்படிப்பா?
என்னங்கடா இது அநியாயமாக இருக்குமாக்கா? உண்மையில சொல்கிறேங்க, சாமியை கேவலப்படுத்துகிறானுவளா இல்லை சாமியை நம்பி வர பக்தர்களை கேவலப்படுத்துகிறானுவளா தெரியல மக்கா. என்ன கொடுமை பாருங்க. இவன் இவனுக்கு தேவைக்கேற்ற மாதிரி இவன் இவன் மாற்றிக்கிறான்ப்பா சம்பிரதாயங்களை. நம்ம அதை நம்பிக்கிட்டு இவன் பின்னால் சுத்த வேண்டியிருக்கு. இன்னும் என்னென்ன பார்க்க போகிறோமோ.
இதுக்கெல்லாம் யாரா காரணம்? யாரா காரணம்? கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு இருந்தா இப்ப கேட்கிறேன் சொல்றான்.
நல்ல ஊத்துக்குளி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை.
சரி.
பாதாம் பருப்பு 1 கிலோ எடுத்து வை.
பாதாம் பருப்பு 1 கிலோவா?
பாதாம் பருப்புன்னு சொன்ன ஏன் முதல்ல மாதிரி வாயை பொளக்குற? வாங்குறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம்.
என்ன பண்றது? அப்பவே சொன்னேன் கேட்டியா?
ஓட்டு போடாதீங்க போடாதீங்கன்னு.
எல்லாம் தலை எழுத்து. போ போய் சாணி அள்ளு. போ போ.
நம்மளோட வேலை பார்த்து ஊரு பேசுமாமா நாட்டை வராதிட போனா கஷ்டப்பட்டு.